ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அத்தியாயம் இலக்கண நூல்கள். பரமேஸ்வரனை கவி சந்திராவதம்சன் என்கிறார். அப்படியென்றால் சந்திரனை தலையணியாக சிரோபூஷணமாக கொண்டவன் என்று அர்த்தம். சந்திரசேகரன் இந்துசேகரன் என்றாலும் இதே பொருள்தான். வியாக்கரண சாஸ்திரங்களில் இரண்டுக்கு ஆச்சரியமாக இந்த இந்துசேகர பெயர் இருக்கிறது. ஒன்று சப்தேந்து சேகரம். வியாக்கரணத்தில் இந்த நூல் வரைக்கும் ஒருத்தன் படித்துவிட்டால் சேகராந்தம் படித்தவன் என்று பாராட்டிச் சொல்வார்கள். இன்னொரு புஸ்தகம் பரிபாஷேந்து சேகரம் என்பது. சிக்ஷா சாஸ்திர நூல்கள் சுமார் 30 இருப்பது போல் வியாக்கரணத்திலும் ஏராளமான கிரந்தங்கள் இருக்கின்றன. அவற்றில் பாணினி சூத்திரம், அதற்கு பதஞ்சலி பாஷ்யம், வரருச்சி வார்த்திகம் ஆகிய மூன்றும் தலைமை ஸ்தானத்தில் இருக்கின்றன. வரருச்சியும் காத்தியாயனரும் ஒருத்தரே என்ற அபிப்பிராயத்தில் இங்கே நான் சொல்லி இருக்கிறேன். அவர்கள் வெவ்வேறு பெயர் என்றும் சிலர் சொல்கிறார்கள். விக்ரமாதித்தன் சபையில் இருந்த நவரத்னங்களில் ஒருத்தர் வரருச்சி, இலக்கண புஸ்தகங்கள் எழுதினவர். வார்த்திகம் பண்ணின காத்தியாயனர் இவரா இல்லையா என்பதில் அபிப்பிராய பேதம் இருக்கிறது. பர்த்ருஹரியின் வாக்கியபாதீயம் என்ற நூலும் முக்கியமான வியாக்கரண புஸ்தகங்களில் ஒன்றாகும். நவ வியாக்கரணம் என்பதாக சமஸ்கிருதத்தில் 9 இலக்கண நூல்கள் குறிப்பிடப்படுகின்றன. ஆஞ்சநேய சுவாமி சூரிய பகவானிடமிருந்து இவற்றை கற்றுக்கொண்டார். பிற்பாடு ஸ்ரீராமரே ஆஞ்சநேயரை நவ வியாக்கரண வேத்தா என்று புகழ்கிறார். நவ வியாக்கரணங்களில் ஒன்று ஐந்தரம். இந்திரனால் செய்யப்பட்டதால் இப்படி பெயர். தமிழ் இலக்கணத்துக்கு மூலமான தொல்காப்பியம் இந்த ஐந்தரத்தை மூலமாக கொண்டு அந்த வழியிலேயே செய்தது என்று சொல்லப்படுகிறது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.